Satish, யார் மகேஸ்வரி?
என் ஒய்ஃபு.
உங்கள் ஒய்ஃபு. இப்போ அவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
ஒரு மாதம் முன்னாடி பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால சின்ன பிரச்சனை தான் மேடம்.
என்ன பிரச்சனை ஆச்சுமா?
பிரச்சனை சின்ன வாய் பிரச்சனை தான் மேடம், ரொம்பலாம் பிரச்சனை இல்லை.
என்னது சின்ன பிரச்சனை?
சின்ன பிரச்சனையை அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, தூங்கிட்டு சொல்ல பாப்பா கூப்பிட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டாங்க.
கல்யாணமே எவ்வளோ வருஷம் ஆகுது சதீஷ்?
4.5 வருஷம் ஆகுது மேடம்.
4.5 வருஷம். அரேஞ்சா லவ் மேரேஜா?
Love marriage madam.
Love marriage. எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க?
2 வருஷம் லவ் பண்ணேன்.
2 வருஷம் லவ் பண்ணீங்க. எத்தனை வயசில்?
இப்பயா மேடம்?
இப்போ இல்லை, லவ் பண்ணப்போ
ஒரு 17 18 வயசு வரும் மேடம்.
18ஆ? 18 வயசு. லவ் பண்ணி எங்கே போய் வாழ்ந்தீங்க?
ஆந்திராவில் மேடம்.
அங்கே நல்லா பார்த்துக்கிட்டிங்களா?
நல்லா பார்த்துக்கிட்டோம்.
நீங்கள் எட்டியெல்லாம் உதைப்பீங்களாமே வயிற்றுலெல்லாம்?
யாரா யார் மேடம்?
மகேஸ்வரி வயிற்றுலெல்லாம்.
நானா?
அவ்வளோதானே? யார் யாருன்றீங்க?
இது வரையும் வாய்ப்பே இல்லை மேடம்.
என்ன வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைங்க மேடம், இது வரையும் வாய்ப்பே கிடையாது.
ஆ, அவ்வளோதானே உதச்சிங்க. நடந்த விஷயத்தை தானே கேட்குறேன்.
இல்லை மேடம்,
இல்லை, அதனால் கரு கலைஞ்சுதுன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
அப்படிலாம் இல்லை மேடம், வாய்ப்பே இல்லை.
வயிற்றுல எட்டி வச்சதுனால கரு கலைஞ்சிடுச்சு.
வயிற்றுல எட்டு வச்சுலாம் கருவு கஞ்சாம் இல்லை மேடம்,
சரி, நீங்கள் வேறு யாரோட வீடியோ காலில் பேச ரொம்ப ஆசைப்படுவீங்களாமே, யார் அது?
இல்லை மேடம். அவங்களாம் நினச்சிக்கிறது தான் அதெல்லாம்.
நீங்கள் நைட் நேரத்தில் வாண்டடாக வீடியோ கால் பண்ணி பேச விரும்புவீங்களா?
பாண்டரெல்லாம் நான் அந்த அளவுலாம் நான் போகிற ஆள் இல்லை.
அவங்களே சொல்லியிருக்காங்க, அதனால தான் கேட்குறேன்.
அவங்க இல்லைன்னா எப்படி நான் மேடம் சொல்லுறது? அவங்க பேச வைக்கலாம், பேச வைக்கலாம். நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது இல்லை மேடம். நான் அந்த அளவுலாம் பேசுகிற ஆள் கிடையாது.
இல்லை, அந்த நபரே சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் கேட்குறேன். ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட அந்த நபரே சொல்லியிருக்காங்க, வாலண்டியராக வந்து வீடியோ கால் பண்ணி பேசுகிறாரு, என் கணவர் இல்லாததுனால அவர் வந்து என்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணுறாரு, நான் அவாய்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க.
நான் அந்த மாதிரி பண்ணுற ஆள் இல்லை.
அப்படி ஒரு நபரே இல்லைங்கிறீங்களா?
நான் அந்த அளவுக்கு பேசலான்றேன்.
நீங்கள் அப்படி பேசக்கூடிய ஆள் இல்லைன்றீங்க.
நான் பேசலை.
11:45க்கு ஒரு காலு நைட்டு,
ம் நைட்டு இல்லை
3:30 மணிக்கு ஒரு கால் அதிகாலையில் போயிருக்கு சதீஷ், உறுதியாக சொல்கிறோம். சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். கவிதா யார்?
தெரியல மேடம்.
கவிதா கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
கவிதானா யாருன்னே தெரியல மேடம். பண்ணுறேன் கவிதானா யார், கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க.
வீடியோ கால் பண்ணலன்னு சொன்னீங்க, இப்போ கவிதா யாருன்னு தெரியலன்றீங்க. பாபு தெரியுமா உங்களுக்கு?
பாபு சரி மேடம்.
அவர் யார்?
அவர் நான் வேலைக்கு போகிறேன், நான் வேலை வேறு மேஸ்திரி மேடம்.
அந்த மேஸ்திரி வந்து உங்களுக்கு கவிதாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னார், அதுவா தெரியுமா உங்களுக்கு?
அவர் சொல்லவும் இல்லை, அந்த மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க.
அந்த ஒரு ஆளே இல்லைன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி நினச்சிட்டாங்கன்னு சொல்கிறீங்க.
அந்த ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல மேடம்.
ஆ,
இந்த பாபுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா, அவர் இருக்கார். இந்த கவிதாலாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சுத்த போய். அது
கவிதா, அதாவது அவர் இருக்கார் பாபு, கவிதாங்கிற கேரக்டரே இல்லைன்றீங்க.
பாபு இருக்கார். கவிதான்றதெல்லாம் நமக்கு தெரியாது மேடம். கவிதான்றது கேரக்டர்லாம் கிடையாது. பாபுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா, அவர் தான் வேலைக்கு போனோம்.
உங்கள் கூட அவங்க வேலை பார்க்கல, அவங்கள நீங்கள் தனி வீட்டில் வைக்கல, கரெக்டா?
யாரு மேடம்? இல்லை இல்லை,
உங்கள் கூட கவிதா வேலை பார்க்கல.
என் கூட கவிதா வேலை பார்க்கல, அவங்க கூட நான் இல்லை.
இப்போ உங்கள் மனைவி உங்கள் கூட வாழ மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஏன் மேடம், என்ன காரணம்?
அதை நீங்கள் தான் சொல்லணும்.
காரணம் அவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க. உங்கள் பாயிண்ட் என்னவோ நீங்கள் சொல்லலாம், ஏன் வாழ விரும்பலைங்கிறது. அமைதியாக இருக்கீங்க நீங்கள், பதில் சொல்ல முடியலன்னு நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சைடில் இருந்து மகேஸ்வரி மேலே வேறு என்னெல்லாம் குற்றச்சாட்டு வைக்க விரும்புகிறீங்க?
நான் அதெல்லாம் பெருசாக எதுவுமே எடுத்துக்க மாட்டேன் மேடம். யாருன்னா சொன்னால் நான் கேட்க மாட்டேன். ஒன்று புரியுதுங்களா? என்கிட்ட வந்து யாருன்னா சொன்னாலும் என் ஒய்ஃப் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க சொன்னால் நான் கேட்டுக்க மாட்டேன். என்னால் நான் கண்ணால் பார்த்து காதால் கேட்ட மாட்டேன் தான் நம்புவேன். இவங்க சொன்னாங்க நம்ம ஒய்ஃப் அப்படி இருக்குது, அவங்க சொன்னாங்க நம்ம ஒய்ஃப் இப்படி இருக்காங்க அப்படிலாம் நம்ப மாட்டேன். நான் கண்ணால் பார்க்கணும், காதால் கேட்கணும், இது அப்போ தான் உண்மைன்னு சொல்லிட்டு நம்புவேன்.
அவங்க அண்ணனே வந்து வேற ஒருத்தரோட பழக்கமாக இருக்குன்னு சொல்லி சொல்லி கேட்டிருக்கீங்க, அதை எப்படி எடுத்துக்கிறது?
அவங்க அண்ணா
மகேஸ்வரி அண்ணன் உங்ககிட்ட சொன்னதா வேற ஒரு நபரோட பழக்கம் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் சொல்லி சண்டை போட்டிருக்கீங்களா உங்ககிட்ட?
நான் வந்து அவங்ககிட்ட சண்டை போட்டேன்.
அதை நான் எப்படி எடுத்துக்கிறது?
அவங்க அண்ணன் சொல்லி இப்போ நாங்கள் சண்டை போட்ட மாதிரி
மறந்துட்டீங்களா?
இது வரையும் அப்படிலாம் நடந்ததில்லை மேடம். அவங்க அண்ணன் வந்து என்கிட்ட சொல்லி இன்னொரு ஒருத்தர் கூட தொடர்பு அப்படிலாம் நடந்துருது.